புயல் மற்றும் கனமழை தொடர்பான செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஃபெஞ்சல் புயலால் கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னை மெரினாவில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
அந்த ஒரு ஷர்ட் செம்ம ஷர்ட்ரா, அதில் மட்டும் வரணும்.
மேலே போய் பாட்டு வரியா? வலை கிலை இருக்குதா ஏதாவது?
மேல காத்து இருக்குடா, டிஸ்டர்பன்ஸ் ஆகும்டா. இங்க பரவாயில்லடா, பேலன்ஸ் பண்ண முடியாது. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காத.
ராஜ்குமார் சொன்ன ஐயாயிரம் கொடுக்க சொல்லு.
நான் என்ன ரெண்டு பேரும் மாறிக்கங்க. ஏப்பா நீ எங்க ரெண்டு பேரும் மாறி மாறி
என்னடா பண்ணுறது? அவ்வளோதான்டா விஜய். கடல் என்ன எல்லாமே வீடு எல்லாமே ஒன்றா வந்துடும் போலயே. எங்கேருந்துடா இவ்வளோ தண்ணி வருது? அவ்வளோதான்டா, இருட்டாயிருச்சு.
என்ன திடீர்னு இருட்டாயிடுச்சு.
திடீர்னு இல்லை.
ஃபெஞ்சல் புயல் இன்னும் சில மணி நேரங்களில் பாண்டிச்சேரிக்கு அருகே கரையை கடக்க உள்ள நிலையில் அங்கு உள்ள சூழல் என்ன என்பது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் எழில்குமார். எழில், வணக்கம். பாண்டிச்சேரியில தற்போது என்ன நிலவரம்? மழை பெய்து கொண்டிருக்கிறதா இல்ல பலத்த காற்று மட்டும்தான் வீசிக்கொண்டிருக்கிறதா? விரிவான தகவல்கள் எழில்.
ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ச்சியாக பலத்த மழை பெய்து வருகிறது. மேலும் காற்றின் வேகமும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் நாம் தற்பொழுது கடற்கரை சாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது காற்றின் வேகமானது அதிகரித்து வருகிறது. அதேபோல் கடல் அலையின் சீற்றமும் கூடுதலாக காணப்படுகிறது. மேலும் கடற்கரை சாலை முழுவதுமாக போலீசார் தடுப்புகளை அமைத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை உள்ளே அனுமதிக்காமல் காலையிலிருந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த பொழுதிலும் தற்பொழுது இந்த தரைக்காற்றானது அதிகரித்து காணப்படுகிறது. இதேபோல் மழையும் தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த தொடர்ந்து பெய்து மழையின் காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. தற்பொழுது காற்றின் வேகமானது அவ்வப்பொழுது அதிகரித்து வருவதன் காரணமாக ஒரு பலத்த காற்று வீசி வருகிறது. மேலும் தற்பொழுது இந்த காற்று அதிகரித்ததன் காரணமாக கடல் அலையின் சீற்றமும் தொடர்ச்சியாக அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. மேலும் நேரம் ஆக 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 அதிகப்படியான காற்று வீசுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே தற்போதைய நிலையை பொறுத்தவரை புதுச்சேரியில் இந்த புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் அதிகப்படியான காற்று வீசி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. பாண்டிச்சேரி அருகே ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் அங்கு பலத்த காற்றுடன் கனமழையும் அதோடு கடலும் சீற்றமாக காணப்பட்டு வருகிறது. அங்கிருந்து கள விவரங்களை களத்தில் இருந்து பதிவு செய்தார் எமது செய்தியாளர் எழில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.